எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த அங்கன்வாடி Result வந்து வந்துருச்சு. சில மாவட்டங்கள்ல வந்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, வேலைக்குமே வந்து போக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து நம்ப மாட்டீங்க, ஆஹ் சில பேர் வந்து நம்புறீங்க. ஸோ வந்து நம்மளுக்கு என்ன அப்டேட் வந்து நமக்கு கிடைக்குதோ அதை நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அது மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எப்படி கிடைச்சதுன்னா, ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்ல இருந்து நமக்கு டேரக்டா அஃபிஷியலா வந்து எதுவுமே வந்து கிடைக்கல. பட் வந்து சில பேர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வந்து சில யூடியூப் சேனல்ஸ்லையும் வெப்சைட்ஸ்லையுமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் நான் வந்து சொல்றேன் வந்து ரிசல்ட் வந்து வந்துருச்சுன்ட்டு. அது மட்டும் இல்லை, கண்டிப்பா வந்துட்டு ரிசல்ட் இனிமே டிலே ஆகாது. செப்டம்பர் மந்த்லயே வந்துட்டு ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொரு மாவட்டத்துக்கா வந்து ரிசல்ட் வந்து கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுல நமக்கு வந்து தெரியும், ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமா வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியா வந்து கொடுப்பாங்க. இது ஆஃப்லைனாவும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போறதுனால நமக்கு வந்து தெரியாது எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு வரல அப்படின்றது. மத்தவங்க சொல்ற இன்ஃபர்மேஷன்ஸை வந்து வச்சுதான் நமக்கே வந்து தெரியும் இத்தனை பேருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னொரு யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தேன், அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரே காமிச்சிருந்தாங்க. பட் நம்ம அதை வந்து நான் காட்டலை. ஏன் அப்படின்னா மற்றவங்களோட இதை வந்து காட்டக்கூடாது அப்படின்றதுக்காக நான் காட்டலை. பட் வந்து அதுல வந்து போட்டிருந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இப்ப தெளிவா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போடுற ரிசல்ட் வீடியோ எல்லாமே நம்ம அதில் தான் அப்டேட் பண்ணுவோம். இப்போ வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லைக் உங்களோட பிளாக் என்ன, எந்த அட்ரஸ் நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க, அந்த அட்ரஸ்க்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆதார் கார்டு அட்ரஸ்ல ஒரு இது கொடுத்துருப்பீங்க, நீங்களோட உங்களோட ஒரிஜினல் அட்ரஸ் வேற எங்கேயாவது நீங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டுல நீங்க என்ன சர்டிபிகேட்ஸ் வந்து கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸ்க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ரிசீவ் ஆகும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். இந்த மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்துல ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு வட்டாரத்துல வந்துட்டு ஒரு பிளாக்ல வந்துட்டு அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்க. டேட் முத கொண்டு கொடுத்துருந்தாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ ஒன்ஸ் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது அவங்க ஜாயினும் பண்ணிட்டாங்க. டியூஸ்டே அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய அங்கன்வாடி மையத்துல வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அங்கன்வாடி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உதவியாளர், அமைப்பாளர் நிறைய வேலைக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கா வந்து ரிசல்ட் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து நம்பிக்கையா வந்து இருங்க, செப்டம்பர் மந்த்ல வந்துட்டு மற்ற மாவட்டத்துக்குமே ரிசல்ட் வந்துடும். இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது தூத்துக்குடி மாவட்டத்துல ஒவ்வொருத்தருக்கா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஸோ ஒன்ஸ் தூத்துக்குடி மாவட்டத்துனா அந்த பிளாக் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்த பிளாக் வந்து போவாங்க. இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால மொத்தமாகவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேபி அவங்க செப்டம்பர் மந்த் எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சிடலாம் அப்படின்ற ஐடியால இருந்தாலும் இருக்கலாம். நமக்கான அஃபிஷியலா எதுவுமே வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல. நமக்கு அங்கன்வாடி மையத்துல சொல்ற இன்ஃபர்மேஷன்ஸை வச்சுதான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வந்து வெயிட் பண்ணி பாருங்க. ஒன்ஸ் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில ரிசீவ் ஆயிடுச்சுன்னா உடனே இமிடியேட்டா வந்துட்டு நீங்க அதுல கொடுத்திருக்க அட்ரஸ்க்கு வந்து போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேல நீங்க வந்து கையில ஆர்டர் கிடைச்சி உங்க நீங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு சான்ஸ் கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதே பெருசு. நிறைய பேர் இன்டர்வியூல செலக்ட் ஆகாம இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படின்னா இமிடியேட்டா போய் ஜாயினிங் வந்து பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு யாருமே எந்த ஒரு பேமெண்ட்டோ அமௌண்ட்டோ கொடுத்து ஜாயின் பண்ணிக்கவே இல்லை. இன்டர்வியூல அவங்க செலக்ட் ஆன மார்க்ஸும் ப்ரையாரிட்டி வச்சு தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து இன்டர்வியூல அவங்க ஸ்கோர் பண்ண மார்க்ஸு, அதுக்கப்புறம் ப்ரையாரிட்டி வைஸ் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ ப்ரையாரிட்டி வைஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் என்னென்ன மாதிரி கேட்டகரிஸ் எல்லாம் வரும். விடோஸு, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இவங்க அந்த அடிப்படைக்குள்ள வரவங்களுக்கு மறுபடி ஒரு மொத வந்துட்டு ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல வந்துட்டு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து போட்டுருவாங்க. அதன் அடிப்படையில் அடுத்து மீத வேகன்சிஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இப்ப தூத்துக்குடி மாவட்டத்துல ஐம்பது வேகன்சிஸ் இருக்குன்னா ப்ரையாரிட்டி வைஸ் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு வந்து பாதி சதவீதம் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. ஒரு இருபத்தஞ்சு சீட் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தான் மீத இன்டர்வியூல நீங்க நல்லா பண்ணியிருந்தாலுமே மீத இருக்கிற சீட்ஸ் வந்து ப்ரையாரிட்டிக்கு போக தான் மீத இருக்கிற சீட்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இப்படிதான் வந்துட்டு ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆல்ரெடி எல்லாருக்குமே ரெடி ஆயிடுச்சு, டிஸ்ட்ரிபியூட் மட்டும் தான் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் மந்த் நம்ம கண்டிப்பா வந்து எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்ட மாவட்டத்துக்கா ரிலீஸ் ஆகும். அடுத்து நம்ம மாவட்டம் தேனி, மதுரை, திண்டுக்கலுக்குலாம் எதிர்பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் தூத்துக்குடி மாவட்டம் முதல் லிஸ்ட்ல வச்சிருந்தோம், ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் வரும்ட்டு. அந்த மாதிரி அவங்களுக்கு தான் வந்திருக்கு. ஸோ ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்லேயே நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆனா ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்ல வந்துட்டு நம்ம போய் கேட்டப்ப அவங்க அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை, இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணதா சொல்லலை. ஆனா ஐசிடிஎஸோட வெப்சைட்லயுமே எதுவுமே போடலை. இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன் இவங்களுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்ற அப்பாயின்மெண்ட் காமிச்சனால நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்றோம். இது ஆக்சுவலி இது கரெக்டான்றதுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியாது, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை வந்திருந்தாலும் வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள வந்துட்டு வெப்சைட்ஸ்ல வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைச்சதுன்னா அதை கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.